வீடியோ எண்டில் சிக்கன் டேஸ்ட்டாக வர்றதுக்கான சீக்ரெட்டை சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நான் வேக வச்ச சிக்கன் ஒரு கிலோ எடுத்திருக்கேன். கூடவே வெங்காயம் மீடியம் சைஸில் ஒரு அஞ்சு நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். தக்காளி மீடியம் சைஸில் நாலு கட் பண்ணி எடுத்திருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஐம்பது கிராம் எடுத்துக்கலாம். கிராம்பு ஒரு அஞ்சு, கூடவே சோம்பு ஒரு டீஸ்பூன். நம்ம பாத்திரத்தை வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் சோம்பு, கிராம்பு இதெல்லாம் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் ஆட் பண்ணிக்கிறேன். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கி வர அளவுக்கு விட்டுருங்க. வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கிருச்சு. இப்போ தக்காளி போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறேன். தக்காளி நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். ரெட் சில்லி பவுடர் நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். காரம் வேணுன்றவங்க தேவைப்பட்டால் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கலாம். கூடவே ஒரு பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கிறேன். அரை கப் தயிர் இதில் ஆட் பண்ணிக்கலாம். வேக வச்ச ஒரு கிலோ சிக்கனை நான் இப்போ இதில் நான் ஆட் பண்ணிக்கிறேன்.
ரெண்டு டேபிள் ஸ்பூன் சிக்கன் மசாலாவை நான் ஆட் பண்ணிக்கிறேன். அரை டம்ளர் தண்ணியை நான் ஆட் பண்ணிக்கிறேன். சிக்கனை நம்ம வேக வச்சு இதில் நம்ம போட்டதுனால தண்ணி மேக்ஸிமம் சிக்கன்லேருந்து வராது. ஸோ நான் தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். அந்த தண்ணி நல்லா மசாலாவோட மிக்ஸ் ஆகி நல்லா டேஸ்ட்டாக வரும். கஸ்தூரி மெத்தி லைட்டாக நான் மேலே ஆட் பண்ணிக்கிறேன். உங்கள்கிட்ட இல்லைன்னா பரவாயில்ல, விட்டுறலாம். வீடியோ ஸ்டார்டிங்லேயே நான் சிக்கன் டேஸ்ட்டாக வர்றதுக்கு ஒரு சீக்ரெட் இருக்குதுன்னு நான் சொல்லியிருக்கேன். அது என்னென்னா வேறு ஒன்றும் இல்லைங்க, நான் தேங்காய் எண்ணெயில் தான் வந்து இதை நான் குக் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஆல்ரெடி தேங்காய் எண்ணெயில் குக் பண்ணவங்க யாராச்சும் இருந்தீங்கன்னா எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள், அதோட டேஸ்ட் எப்படி இருக்கும் அப்படின்னு. எனக்கு மோஸ்ட்லி எனக்கு தேங்காய் எண்ணெயில் பண்ணால் ரொம்ப பிடிக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது நம்ம மேலே கொத்தமல்லியை நல்லா தூவி விட்டுட்டு இறக்கிட்டோம்னா சிக்கன் ரெடி.